இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த மகர ராசி மற்றும் மகர லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்துல நவ கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அன்ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத டீட்டெயிலா அனலைஸ் பண்ணிடலாம். முதலாவதா நம்முடைய ராசி அதிபதி நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ வக்ரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஆகவே ஏழரை சனியுடைய இறுதி கட்டத்துல இருக்கீங்க. ஏழரை சனியிலேயே பாத சனி காலகட்டம். இப்போ சனி பகவான் வக்ரத்துல டிராவல் பண்றாரு. பாத சனி காலகட்டத்திலேயே வக்ர சனி. ஆகவே அது கொஞ்சம் நமக்கு ஃபேவரான பலன்களை செய்யும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்துல இருக்கும். மேலும் ஏழாம் இடத்துல இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகமும் கன்ஜெக்ஷன்ல டிராவல் பண்ணும். அதே போல ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வாரு. இப்போ கேது பகவான் குரு பகவானுடைய பார்வையில வந்துருவாரு. சோ அது நமக்கு ஓரளவுக்கு அட்வான்டேஜான பலனை கொடுக்கும். அடுத்து அந்த மாத கிரகங்கள் ஏதாச்சும் இடப்பெயர்ச்சி பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா மூன்றாம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினைந்தாம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. அதாவது ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா இருபதாம் தேதி புதன் பகவான் வக்ர நிலைக்கு போயிடுறாரு. ஆகவே இந்த ஆடி மாதத்துல இரண்டு முக்கியமான கிரகங்கள் வக்ரத்துல சஞ்சாரம் செய்யுது. அதாவது புதன் பகவான் இருபதாம் தேதிக்கு மேல வக்ரம், சனி பகவான் ஆல்ரெடி வக்ரத்துல தான் டிராவல் பண்றாரு. இதுதான் இந்த ஆடி மாதத்துக்கான கிரக நிலைகள். இப்போ இந்த ஆடி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து இந்த மாதம் எப்படி எடுத்துட்டு போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. அஷ்டமாதிபதியோட இணைந்திருக்காரு, ஆறாம் அதிபதியோட இணைந்திருக்காரு, ஒன்பதாம் அதிபதியோட இணைந்திருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். மேலும் உத்தியோகத்தை சேஞ்சஸ் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் ஒரு சிலருக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். மேலும் உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பிரஷர்ஸ் இருக்கலாம். அதே போல தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல தொழில் சார்ந்த வகையில பெருசா திருப்தி இல்ல, ஏதோ வருது செலவாகுது, அதுல பெருசா எனக்கு ஒரு திருப்தி இல்ல, ஒரு பெருசா ஒரு சேமிப்பு இல்ல, பெருசா ஒரு லாபம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது டிராவல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு பெருசா ஒரு ஃபேவரான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியல. ஏதோ கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல தான் இருக்கு. ஆகவே கொஞ்சம் நிதானத்தோட தொழில் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், கொஞ்சம் நிதானத்தோட மூவ் ஆன் பண்றது சிறப்பா இருக்கும். மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சுக்கிரன் பார்த்தோம்னா எட்டாம் இடத்துக்கு வந்துருவாரு. அந்த நேரத்துல தொழில் புரியுற இடமா இருக்கட்டும், உத்தியோகம் பார்க்கிற இடமா இருக்கட்டும், அங்க ஏதாச்சும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே தொழில் புரியக்கூடிய இடம், உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல அடுத்த மாதத்துல கொஞ்சம் நிதானமா பொறுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்த ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க, அந்த நேரத்துல தொழில் முயற்சி உத்தியோக முயற்சி பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல தொழில் சார்ந்த வகையில பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஸோ அதுல கொஞ்சம் அவேர்னஸா இருந்துக்கிறது பெட்டரா இருக்கும். ஏன்னா அந்த நேரத்துல சனி வக்ரம் ஆயிருக்காரு. ஏதோ ஒரு வகையில பொருளாதாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கையில நிக்கிற அளவுக்கு ஏதோ வந்திருக்கும். உடைய தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு பொருளாதாரம் வந்திருக்கும். மேலும் புதன் பாத்தீங்கன்னா இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஏழாம் இடத்துல இருப்பாரு. ஆகவே இந்த கூட்டு தொழில் சம்பந்தமான சிந்தனைகள்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஏதாச்சும் ஆஃபர்ஸ் வரலாம், அதெல்லாம் போய் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு தொழில் சார்ந்த வகையில பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ அதுல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது பெட்டரான பலன்களை கொடுக்கும். அடுத்து உத்தியோக முயற்சி பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த உத்தியோக முயற்சிகளை பண்ணுங்க. அதுல தடை தாமதத்தோட ஏதோ ஒரு வகையான நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். பெருசா நம்ம ஃபேவரா சொல்ல முடியல. ஏன்னா அஷ்டமத்துல பத்தாம் அதிபதி பிளஸ் வந்து ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இவங்க எல்லாம் கன்ஜெக்ஷன் ஆகுறாங்க. அது பெருசா நம்மளால ஃபேவரா சொல்ல முடியல. அதனால கொஞ்சம் நிதானத்தோட டிராவல் பண்றது பெட்டரா இருக்கும். அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல செவ்வாய் ஐந்தாம் இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருப்பாரு. லாபாதிபதி மேலும் நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவானோட கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு. அதே போல இரண்டாம் இடத்துல சனி வக்ரம் ஆயிருக்காரு. ஆகவே இந்த ஃபேமிலி ரிலேட்டடான பிரஷர்ஸ் எல்லாம் குறையும். அந்த பொருளாதாரத்தை ஓரளவுக்கு நம்ம சேமிக்க முடியும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பணம் சம்பாதிக்கிறீங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஈக்குவலான செலவுகளும் இருக்கு. மோஸ்ட்லி அது சுப விரய செலவுகளா இருக்கும். ஏன்னா குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் ஐந்தாம் இடத்துல இருக்கு. ஆகவே இந்த மாதத்துல சுப விரய செலவுகள், சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், குறிப்பா பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப விரய செலவுகள் பண்றது, இப்படி பொருளாதாரம் வரும், அது அப்படியே சுப விரய செலவா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார சூழ்நிலை பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம ஸ்டேபிளாவே எடுத்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வாங்கின கடன் எல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு சரியான நேரம். வெளியில எங்கேயாச்சும் கடன் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த கடன் எல்லாம் கையில திரும்ப கிடைக்கும், கொடுத்த கடன் திரும்ப கையில கிடைக்கும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பொருளாதாரம் வரும், அதுக்கு ஈக்குவலான சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கும். ஏதோ ஒரு வகையில விரய செலவுகளை மேற்கொள்வீங்க. அது மோஸ்ட்லி நமக்கு ஃபேவரா இருக்கும், நமக்கு பலன் அளிக்கக்கூடிய ஒரு செலவா இருக்கும். ஆகவே அதை நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது குடும்ப வாழ்க்கை, குடும்ப சூழ்நிலை சார்ந்து பார்க்கும்போது சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரம் ஆயிருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல குடும்ப சூழ்நிலையில இருந்த அதிருப்தியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இப்ப குறைஞ்சிரும். குடும்பத்தில இருந்த வாக்குவாதங்கள்லாம் குறைஞ்சிரும். குடும்பத்தில இருந்த ஒரு குழப்பகரமான சூழ்நிலை எல்லாம் குறைஞ்சிரும். சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து நல்லது பண்ணலைனாலும் மேலும் எந்த ஒரு தீய பலன்களையும் செய்யாம இருப்பாரு. ஆகவே சனி பகவானோட தொந்தரவு, ஏழரை சனியுடைய தொந்தரவு அடுத்த சில மாதங்களுக்கு நமக்கு கிடையாது. ஆகவே இந்த ஃபேமிலி ரிலேட்டடான அதிருப்தியான சூழ்நிலையிலிருந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக உழைப்பீங்க. முக்கியமான முடிவுகள் அந்த நேரத்துல எடுப்பீங்க. ஏன்னா சனி இரண்டாம் இடத்துல இருந்து வக்ரமா இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகள், குடும்ப சூழ்நிலை, குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுலாம் ஒரு ஏற்ற நேரமா இருக்கும். மேலும் அந்த பேச்சுல வெளிப்பட்ட அந்த கடினத்தன்மை எல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் இனிமையான பேச்சு வார்த்தைகள் அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். மேலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். இப்போ எப்பயோ யாருக்காச்சும் வாக்கு கொடுத்துருக்கீங்கனாக்கா அந்த வாக்கு அந்த நேரத்துல நிறைவேற்றி முடிப்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். மேலும் பொருளாதார ரீதியா ஓரளவுக்கு ஒரு திருப்தியான ஒரு மனநிலை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். அதுல இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா பணிச்சுமை, இந்த உத்தியோகம் சார்ந்த வகையில சில மன உளைச்சல் அப்படிலாம் இருக்கும். பட் இருந்தாலும் ஃபேமிலி ரிலேட்டடா ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். இந்த நேரத்துல ஃபேமிலி ரிலேட்டடா இருந்து வந்த மனக்குழப்பங்கள் விலகி இப்ப ஃபேமிலியில ஓரளவுக்கு நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். சோ ஆகவே இந்த குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், ஃபேமிலி மெம்பர்ஸோட ஏற்பட்ட வாக்குவாதங்கள்லாம் குறைஞ்சு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை அனுபவிக்க முடியும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை, அது சார்ந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல ஏழாம் இடத்துல அஷ்டமாதிபதி இருப்பாரு. மேலும் ஆறாம் அதிபதியாகிய புதன், ஒன்பதாம் அதிபதியாகிய புதன், அதே போல சுக்கிரன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல கன்ஜெக்ஷன்ல இருப்பாங்க. மேலும் அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் ஃபுல்லா எட்டாம் இடத்துல இருப்பாரு. ஆகவே இந்த திருமண முயற்சியில ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்கள் எதையும் இந்த நேரத்துல பண்ண வேணாம். மேலும் திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்போது பெருசா ஃபேவரான பலன்களை கொடுக்கறது கிடையாது. அது ஏதோ ஒரு வகையில தடை தாமதத்தையோ தேவையில்லாத மன வருத்தத்தையோ ஏற்படுத்தி விட்டுருது. ஆகவே கொஞ்சம் தள்ளி போட்டு இந்த மாதத்தை கொஞ்சம் அப்படியே குயிட் பண்ணிடுறது பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தளவுல திருமண முயற்சிக்காக யார்ட்டையும் பணம் காசு கொடுத்து ஏமாந்துட வேண்டாம். சோ அதுல கொஞ்சம் நீங்க நிதானமா செயல்படுறது நல்லது. அடுத்தது வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல அஷ்டமாதிபதி. ஆகவே வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் கருத்து போராட்டமோ அப்படின்னா வாழ்க்கை துணையால ஏதாச்சும் மன வருத்தமோ வாழ்க்கை துணை சார்ந்த வகையில தேவையில்லாத குழப்பங்களோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அப்படி உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமா செயல்படுறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதி பிளஸ் வந்து ஆறாம் அதிபதி நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. ஆகவே வாழ்க்கை துணைக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏதோ அதிகமா அலையிறது, ரொம்ப அலட்டிக்கிறது, வாழ்க்கை துணை மேல பெருசா கேர் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கிறது, ஏதாச்சும் மாற்றம் அடைந்துகிட்டே இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல வாழ்க்கை துணையோட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றது, விட்டு கொடுத்து போறது, தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்க்கிறது, இப்படி கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட மூவ் ஆன் பண்ணாலே இந்த மாதம் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். மெயின்லி என்ன பொறுத்த அளவுல இந்த மாதத்துல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்போது வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான வருத்தத்தை கொடுத்துறாரு. ஆகவே அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததா குழந்தை பாகியம் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் இடத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன், அது நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா குரு வந்து மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியா நமக்கு ரோலை பிளே பண்ணுவாரு. அவர் போயிட்டு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நிறைய விரை செலவுகளை செய்ய வைப்பாரு. குழந்தை பாகியத்துக்காக நிறைய விரை செலவுகள் பண்றது, அப்படியே செலவுகளோட ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை அப்படியே வெளில கொண்டு வருவாரு. நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க குழந்தை பாக்கியத்துக்காக. ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல தடை தாமதத்தோட நமக்கு ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தடை தாமதத்தோட ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய பிள்ளைகள் அவர்களுடைய சுப விசேஷம் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல கரெக்டா பிளான் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. இந்த மாதத்துல குரு செவ்வாய் ஐந்தாம் இடத்துல கன்ஜெக்ஷன்ல இருக்கு. அவை குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகத்தால பிள்ளைகளுடைய சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் இப்ப வெளிப்பட ஆரம்பிக்கும். மேலும் பிள்ளைகளுடைய சுப விசேஷம் சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை அந்த நேரத்துல எடுக்கலாம். சோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்துல ஏற்படுது. அதிலும் பிள்ளைகளுடைய சுப விசேஷம் சார்ந்த வகையில சுப விரைய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா விரையாதிபதி குருவோட போயிட்டு லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதுவும் ஐந்தாம் இடத்துல திரிகோண ஸ்தானத்துல கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. ஆகவே இந்த மாதத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கு. ஏதோ ஒரு வகையான சுப விசேஷம் சம்பந்தமான விஷயங்கள்ல நமக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு வகையான சுப விசேஷங்களை கலந்துக்கக்கூடிய பாகியங்கள், நிறைய சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய ஒரு பாகியங்கள், ஸோ அதெல்லாமே இந்த மாதத்துல சிறப்பான முறையில ஏற்படும். அது நமக்கு ஏதோ ஒரு வகையான மன மகிழ்ச்சி, மன அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல குருவோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. இப்போ சனி பகவானும் வக்ரமாகி வக்ர பார்வையை நான்காம் இடத்துல செலுத்துறாரு. ஆகவே அந்த படிப்பு சார்ந்த வகையில இருந்த மன உளைச்சல், மன வருத்தங்கள்லாம் அந்த மாதத்துல டோட்டலா குறைஞ்சிரும், கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுவீங்க. மேலும் படிப்பு மேல இருந்த கவனச்சிதறல்லாம் குறைஞ்சி இப்போ படிப்பு மேல ஆர்வம் அதிகரிக்கும். நம்ம நல்லா படிக்கணும், நல்லா ஒரு சூழ்நிலைக்கு வரணும் அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும் மாணவ மாணவிகளுக்கு. ஆகவே இந்த நேரத்துல அந்த படிப்பு சார்ந்த வகையில ஒரு உத்வேகம் பறக்க ஆரம்பிக்கும். சோ அது உங்களுடைய வளர்ச்சியை நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல பனிரெண்டாம் அதிபதியோட போய் செவ்வாய் பகவான் இணைகிறாரு, அதாவது நான்காம் அதிபதி இணைகிறாரு. ஆகவே கல்வி சார்ந்த வகையில விரை செலவுகள், படிப்பு சார்ந்த வகையில ஏதாச்சும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஏதாச்சும் நாலேஜை கெயின் பண்ணிக்கலாமா, ஏதாச்சும் கோர்ஸ் சேரலாமா அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் வரும். ஆகவே படிப்பை உங்களுடைய லெவலை, உங்களுடைய கெப்பாசிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்கான முக்கியமான முயற்சிகள், முக்கியமான முடிவுகளை இந்த மாதத்துல மாணவ மாணவிகள்லாம் எடுப்பீங்க. சோ அதுக்கு கொஞ்சம் ஃபேவரா இருக்கு. ஓவராலா ஏழரை சனியுடைய தாக்கம் இந்த மாதத்துல பெருசா இருக்காது, கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு குறைஞ்சிரும். தடை தாமதங்கள்லாம் ஓரளவுக்கு விலகிடும். ஆகவே மாணவ மாணவிகள் படிப்புல நல்லா கவனம் செலுத்த முடியும், முக்கியமான மாற்றங்களை எதிர்கொள்ள முடியும். அதுல நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டும் நமக்கு நிச்சயமா இந்த மாதத்துல கிடைக்கும். அடுத்ததா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தை பொறுத்தளவுல எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல, அதாவது சூரியன் ஏழாம் இடத்துல இருக்காரு. அதே போல சூரியன் ஏழாம் இடத்துல இருந்து சப்தம பார்வையோட நம்முடைய ராசியை பார்ப்பாரு. அதனால இந்த மாதத்தை பொறுத்தளவுல அதிகமா யோசிக்காம இருக்கிறது நல்லது, ரொம்ப அதிகமா திங்க் பண்ணாம இருக்கிறது நல்லது. மேலும் இந்த உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சப்தம பார்வையோட நம்முடைய ராசியை பாக்குறாரு. ரொம்ப யோசிச்சு எதையாச்சும் குழப்பிக்கிட்டு சரியான டயத்துக்கு சாப்பிடாம, சரியான டயத்துக்கு தூங்காம உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன்ல ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல ரொம்ப யோசிக்க கூடாது. சரியா சாப்பிடுங்க, சரியா தூங்குங்க, மன அமைதியோட செயல்படுறது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். மேலும் இந்த மாதத்துல வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல சூரியன் அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு. ஆகவே இந்த வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். ஸோ அது சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்ததா தலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா அந்த நெருப்பு, சூடான பொருட்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்ததா மெயினா பார்த்தோம்னாக்கா வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம், அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. மேலும் இந்த மாதத்துல குரு பகவானுடைய பார்வையில கேது பகவான் வந்துருவாரு. ஆகவே தந்தையாரால ஏற்பட்ட மருத்துவ செலவுகள், தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் இதெல்லாமே இப்ப விலகி தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மெல்ல மெல்ல இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். சோ அது கொஞ்சம் நமக்கு ஃபேவரா இருக்கு. ஓவராலா அந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுல ஏழரை சனியுடைய பாதிப்பு அப்படிங்கிறது சுத்தமா இருக்காது. நமக்கு அது ஓரளவுக்கு நல்ல ஒரு ரிலீஃப்மெண்டே கொடுக்கும். அதே சமயத்துல இந்த மாதத்துல இந்த அஷ்டமஸ்தானமும் கலத்திரஸ்தானமும் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அதுலதான் முக்கியமான கிரகங்கள்லாம் போய் கன்ஜெக்ஷன் ஆகுது. ஸோ அதனால இந்த வாழ்க்கை துணை, உடல் ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது கொஞ்சம் பெட்டரான ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். அதனால நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. கரெக்டா ஒரு பத்து நிமிஷமாச்சும் மெடிடேஷன் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் நடைபயிற்சி பண்ணுங்க. நல்லா நடைபயிற்சி பண்றது இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு ரிலீஃப் பண்ண கொடுக்கும். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மேலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்றது இந்த மாதத்துல சிறப்பு. ஏன்னா ஐந்தாம் இடம் ஆக்டிவேட் ஆயிருக்கு. அதே குலதெய்வ வழிபாடு பண்றது பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. மன அமைதி பெறும். மன அமைதி பெற்றாலே உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவுகள் கிடைச்சிரும். மன அமைதி பெற்றாலே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்கள் கைவசம் வரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்க கைவசம் வருதுன்னா உங்களால எல்லாத்தையும் தொடர்ந்து முயற்சி செய்ய முடியும். அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகவும் மாறும். ஆகவே மன அமைதியோட செயல்படுங்க. நிச்சயமா இந்த மாதம் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.